உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் வெள்ளிக்கிழமை 1 ஸ்பூன் சர்க்கரை இருந்தால் போதும், உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் மாயமாய் மறையும், பணவரவு அதிகரிக்கும். சர்க்கரை வச்சு இந்த நாளில் என்ன செய்யணும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில வருமானம் இல்லாமல் தவிக்கிறவங்க, இன்னுமே ஒரு நல்ல பொசிஷனில் வேலை கிடைச்சி அதிகப்படியான வருமானம் கிடைச்சா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குமே அப்படின்னு ஆசைப்படுறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. ஸோ நல்ல ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை, தேவைப்படுற நேரத்தில் பணம் வந்து நம்ம கையில் கிடைக்கிறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள், ஒரு சுகபோகமான வாழ்க்கை அப்படின்றது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக சுக்கிர பகவானுடைய அருள் அப்படின்றது இருக்கணும். சுக்கிரன் அப்படின்னு சொன்னாலே சுகபோகங்களுக்கு வந்து அதிபதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலதான் சுக்கிரன் வந்து அவனுக்கு வந்துருச்சு போல, இவ்வளோ வந்து நல்ல வசதி வாய்ப்போடு இருக்காங்க அப்படின்னு மற்றவங்கள வந்து குறிப்பிட்டு சொல்லுவாங்க. திடீர்னு ஒரு வசதி வாய்ப்பு வருது அப்படின்னாலே சுக்கிர திசை வந்துருச்சு போல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட சுக்கிரனுடைய அருள் அப்படின்றது இருந்தால்தான் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், வறுமை இதெல்லாமே நீங்கி ஒரு சுபிக்ஷம் அப்படின்றது நமக்கு வந்து நிச்சயமாக கிடைக்கும். ஸோ சுக்கிரனுடைய அருள் கிடைக்கிறதுக்காகத்தான் இந்த பரிகாரத்தை செய்ய போறோம். வெள்ளிக்கிழமை அப்படின்றது எப்படி மகாலட்சுமிக்கு உரியதாக சொல்லப்படுதோ அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்றது சுக்கிரனுக்கு உகந்த நாள். ஸோ சுக்கிரஹோரை நேரம் வெள்ளிக்கிழமையில பார்த்தீங்கன்னா காலையில 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும், மதியம் 1லேருந்து 2 மணி வரைக்கும், இரவு 8 to 9 மணி வரைக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் இந்த சுக்கிரஹோரை நேரத்தில் எப்போ வேணாலும் செய்யலாம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா சர்க்கரை வந்து ஒரு 1 ஸ்பூன் அளவுக்கோ 2 ஸ்பூன் அளவுக்கோ நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு வெள்ளை நிற துணி எடுத்துக்கோங்க. வெள்ளை அப்படின்றது சுக்கிரனுக்கு உகந்த நிறம் அப்படின்றதுனால வெள்ளை நிற துணி வந்து எடுத்துக்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு 1 ரூபாய் நாணயம், அப்புறம் வந்து ஒரு 5 ரூபாய் நாணயம் ஒன்று, இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் காலையில் பண்ணுறீங்க அப்படின்னா காலையில் குளிச்சு முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா பூஜை ரூமில் விளக்கேற்றிட்டு மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடி தீபம், ஒரு நெய் தீபமாக ஏற்றுங்க. ஏன்னா மகாலட்சுமிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நெய் தீபம் ஏற்றுறது, அதுவும் குறிப்பாக வெள்ளிக்கிழமையில நெய் தீபம் ஏற்றுறது அப்படின்றது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஸோ அந்த சர்க்கரையை நீங்கள் வந்து சர்க்கரை மூட்டை வைக்கிறதுக்கு முன்னாடி நெய் தீபத்தை ஏற்றிட்டு அதுக்கப்புறமா அந்த சர்க்கரையை வெள்ளை துணியில் வச்சு அந்த 5 ரூபாய் நாணயம், ஒரு 1 ரூபாய் நாணயம் இதெல்லாமே வச்சு நல்லா முடிச்ச மாதிரி அதே துணியிலேயே வந்து கட்டிக்கோங்க. இதை வந்து நீங்கள் ஓம் சுக்ராய நமக அப்படின்னு 108 முறை சொல்லுங்க. 108 முறை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த முடிச்ச பூஜை ரூம்ல நீங்க வந்து வைங்க.
எறும்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா சர்க்கரை அப்படின்றதுனால. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஒரு 15 நாட்கள் இந்த இதை வந்து உங்கள் பூஜை ரூம்லேயே வந்து வச்சுடுங்க. 15 நாள் கழித்து இதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு செவ்வாய்க்கிழமையிலையோ இல்லை ஒரு புதன்கிழமையிலையோ ஒரு சனிக்கிழமையோ இதில் ஏதாவது ஒரு நாளில் அந்த முடிச்ச நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு முன்னாடி வைங்க. கோவிலெல்லாம் நவகிரகங்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த நவகிரக கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய் சுக்கிரனுக்கு மட்டும் முன்னாடி இதை வச்சுட்டு விநாயகரை வழிபாடு செய்துட்டு அதுக்கப்புறமா அந்த சுக்கிரன் முன்னாடி விநாயகரை முதல்ல கும்பிட்டுட்டு சுக்கிரனுக்கு முன்னாடி வச்சு வழிபாடுகள் செய்துட்டு உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ, நீங்கள் இந்த மூட்டையை கட்டும்போது என்ன மனசார வேண்டி கட்டுனீங்களோ அதை மறுபடியுமே வந்து சுக்கிரன் கிட்ட சொல்லி முடிச்சுட்டு இது எல்லாமே எனக்கு நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாணயங்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சிடலாம். அந்த சர்க்கரை பால் இருக்குது பார்த்தீங்கன்னா அதை வந்து ஏதாவது எறும்புகளுக்கு நீங்கள் வந்து போற்றலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பண கஷ்டங்கள் எல்லாமே நீங்கி தித்திப்பான ஒரு வாழ்க்கை அப்படின்றது கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.